Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு புதுசாக ஒரு பிரச்சனையை கிளப்புறாங்க. அதாவது திமுக எடுத்த ஆயுதம் எல்லாம் தோல்வியுற்ற பிறகு இப்போ புதுசாக ஒரு ஆயுதத்தை எடுக்கிறாங்க. என்ன ஆயுதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனவர்களை வந்து தமிழக மீனவர்களை வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து கடத்தல்காரர்கள் அப்படின்னு சொல்லிட்டாராமா அப்படின்னு இப்போ திமுக அவங்க எம்பி எல்லாம் வச்சு ட்வீட் போட வச்சு இப்போ பேசு பொருளாக்கிட்டு இருக்காங்க. இதில் ஒரு அரசியல் பண்ணலாம், இதில் ஒரு ஆதாயம் தேடலாம் அப்படின்னு வாக்கு அரசியலுக்காக இந்த வேலையை பண்ணுறாங்க. இந்த வேலையை தொடங்கியிருக்காங்க. அதாவது அவர் என்ன சொன்னார் அப்படின்றத வீடியோ மூலம் போடுறேன் நான், அதை பார்த்துட்டு வாங்க, மீதியை பேசுவோம்.
சட்டம் ஒழுங்கா இன்டர்நேஷனல் பார்டரா பார்க்காதீங்க. அதனால கூடிய விரைவில் குறிப்பாக இந்த இலங்கை கைதுக்கு வந்து நாங்கள் ஒரு முடிவு எடுக்கிறோம். அதே நேரத்தில் இரண்டாவது கோரிக்கை என்னன்னு அப்படின்னாங்கன்னா, நம்முடைய மீனவ சொந்தங்களுக்கும் கூட, நம்முடைய சொந்தங்களுக்கும் கூட, நாம இன்னைக்கு மீனவர்கள் நல்லவங்க, அவங்க மேல தப்பு இல்லை, பாவம் நல்லபடியா போயிட்டு வர்றாங்க. சில சமூக விரோதிகள் மீனவர்கள் போர்வையில கடத்தல் பண்றாங்க, அதை கோஸ்ட் கார்டு பிடிக்கிறாங்க. அதையும் நாம இல்லைன்னு மறுக்க முடியாதுங்கண்ணே. மீனவ சொந்தங்கள் பாவம் 200 ஆண்டு காலமாக எப்படி மீன் பிடிச்சாங்களோ அதே மாதிரி பிடிக்கிறாங்க. இந்த பார்டர்ல எப்பனே வந்துச்சு, 1970ல வந்துச்சு, அதை தீவை கொடுத்த பிறகு. ஆனா சில சமூக விரோதிகள் அதை பயன்படுத்தி தூண்டி விடுறாங்க, அதுவும் அது உண்மை. அதை வந்து நம்முடைய கோஸ்ட் கார்டு இங்க கட்டுப்படுத்தணும்.
அவர் என்ன சொல்லியிருக்காரு? நல்லா காதை கொடுத்து இந்த உடன்பிறப்புகள், இந்த 200 ரூபா கொத்தடிமைகள் நல்லா காதை கொடுத்து கேட்கணும். அதாவது சில சமூக விரோதிகள் மீனவர்களின் போர்வையில் கடத்தல் வேலையை செய்கிறாங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. உடனே இங்கே இருக்கக்கூடிய எம்பிகள்லாம் மீனவர்களை கடத்தல்காரர்கள்னு சொல்லி இழிவுபடுத்துகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க ஏற்கனவே கொத்தடிமைகள், அவங்க சொல்கிறாங்க ஓகே. இந்த நாம் தமிழர்லேருந்து ஒரு அக்கா போணுச்சே, நாம் தமிழர்லேருந்து போணுச்சே காளியம்மாள், நாம் தமிழரில் இருக்கும்போது கூட பரவாயில்ல, இப்போ போய் ஒரிஜினல் 200 ரூபா கொத்தடிமையாகவே மாறிடுச்சு. ஏன்னா அவங்க தான் அந்த வேலையை செய்வாங்க. ஒரு பொய்யை 10 தடவை சொல்லி சொல்லி அதை உண்மையாக்குவாங்க. அந்த வேலையை இந்த நாம் தமிழர்லேருந்து போன காளியம்மாள் என்பவர் பண்ணுறாங்க. அதாவது என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனவர்களை வந்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் இழிவாக பேசிட்டாங்க, அவர் பேசுனது மன வருத்தத்தை ஏற்படுத்துது, மன வேதனையை ஏற்படுத்துது அப்படின்னு காளியம்மாள் பேசுனாங்க. நேற்று நைட்டே நான் பார்த்தேன்.
அதிலும் குறிப்பா மத்தியில ஆட்சியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் அண்ணாமலை அவர்கள் கடத்தல் செய்ய போறாங்க, மீனவர்கள் கடத்தல் செய்ய போறாங்க, கடத்தல் செய்ய போனா இலங்கை கடற்படை இப்படித்தான் நடத்தும் அப்படின்ற ஒரு வார்த்தையை வச்சிருக்காரு.
இவர் அண்ணாமலை அவர்கள் யாரை சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக கவுன்சிலர் தாங்க சொல்கிறாரு. திமுக கவுன்சிலர்கள் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுறாங்க. கீழக்கரையில் இருக்கக்கூடிய திமுக கவுன்சிலர் ஒரு தடவை இந்த மாதிரி மீனவர்கள் போர்வையில் போய் கடத்தினாரு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் அவங்கள குறிப்பிட்டு சொல்கிறாரு. ஆனால் இவங்க உடனே அரசியல் பண்ணணும், அரசியல் ஆதாயம் தேடணுங்கிறதுக்காக ஏதோ ஒன்றை பேசி ஒரு 10 பேர்த்த ட்வீட் போட வச்சு, ஒரு 10 எம்பிக்களை ட்வீட் போட வச்சு அதை உண்மையாக்கலான்னு முயற்சி பண்ணுறாங்க. இனி எந்த காலமும் அப்படி நடக்காது, அப்படி நடக்கவும் நாங்கள் விடமாட்டோம், சரியா? அதனால அடுத்து வந்து நம்ம மக்களுக்கு ஒரு விஷயத்த சொல்கிறேன். மும்மொழி கொள்கை நம்ம ஏழை மாணவர்கள் படிக்கணும். ஏழை மாணவர்கள் எல்லா மொழியும் படிக்கணும். 3 மொழி மட்டும் கிடையாது. அவங்களால முடிஞ்சளவு அவங்களால எத்தனை மொழி கற்றுக்க முடியுதோ கற்றுக்கட்டும். தமிழக முன்னாள் முதல்வர் திரு செல்வி ஜெயலலிதா அவர்கள் அவங்க வந்து 6 மொழி பேசுவாங்க. அதனால் பிள்ளைகள் நிறைய படிக்கிறதுனால ஒன்றும் தப்பே கிடையாது அப்படின்றத நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனால் இந்த மக்களுக்கு ஏறுதோ ஏறலையோ தெரியல. சரி, சொல்கிறவங்க சொன்னானாச்சும் இந்த மக்களுக்கு ஏறுமா ஏறாதா அப்படின்றத பார்ப்போன்றதுக்காக ஒரு வீடியோ கொண்டு வந்திருக்கேன். அந்த வீடியோவும் போட சொல்கிறேன், பாருங்கள்.
என்னோட அனுபவத்துல சொல்றேன், தயவு செஞ்சு தமிழ் தவிர ஆங்கிலம் தவிர, தமிழ் ஆங்கிலம் மஸ்ட்டுமா, ஓகேவா? தமிழ் ஆங்கிலம் தெரிஞ்சே தீரணும், எழுத படிக்க பேச தெரியணும். உங்களுடைய தாய்மொழி வேற மொழியா இருந்ததுன்னா, ஒருவேளை அரபி, ஒருவேளை உருது, ஒருவேளை தெலுங்கு, ஒருவேளை மலையாளம், ஒருவேளை வந்து ஏதாவது ஹிந்தியில இருந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். 3 லாங்குவேஜ் உங்களுக்கு இயல்பா தெரிஞ்சிடும். இதை தவிர ஒரு உலக மொழி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் மொழிகளை தெரிஞ்சு வச்சுக்க வச்சுக்க உங்களுக்கான விண்டோஸும் கேட்டும் பெருசா ஓப்பன் ஆயிட்டே இருக்கும், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிகமாயிட்டே இருக்கும். நீங்க ஒரே ஒரு டெக்னிக்கல் நாலேஜ், 3 லாங்குவேஜ் ஸ்கில் உங்ககிட்ட இருக்குன்னு வச்சுங்களேன், டெக்னிக்கல் நாலேஜும் லாங்குவேஜ் ஸ்கில்லும் 3 லாங்குவேஜ் ஸ்கில்லும் இருந்துருச்சுன்னா நீங்களாம் வேற லெவல் ஃபியூச்சர்ல. ஒரு மொழிக்காக 1 மணி நேரம் ஒரு நாளைக்கு ஒதுக்குனீங்கன்னா போதும், படிச்சிடலாம். 1 hour ஒதுக்குனா போதும், ஜாலியா ஒரு புதுசா ஒரு விஷயத்தை கத்துக்கலாம்.
நம்ம பிள்ளைங்க படிக்க படிக்க அறிவு தான் வளருமே ஒழிஞ்சு எந்த ஒரு தவறும் கிடையாது. நிறைய படிக்கிறதுனால எதுவும் தவறு இருக்கா? இல்லை. ஒரு ஏழை வீட்டில் ஒரு பிறந்த ஒரு குழந்தை பல மொழிகள் படிக்க வேண்டும் அப்படின்னு அந்த பெற்றோர்கள் ஆசைப்படுறாங்க. ஆனால் தனியார் பள்ளியில் அந்த குழந்தைங்களை காசு கட்டி படிக்க வைக்கிற அளவுக்கு அவங்கக்கிட்ட வசதி இல்லை. ஆனால் என் பிள்ளைகள் நிறைய மொழிகள் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அப்படி இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க? அதற்கு தான் மத்திய அரசு என்ன சொல்லுது, அரசு பள்ளி மாணவர்களும் தனியார் பள்ளியில் படிக்கக்கூடிய, சிபிஎஸ்சி பள்ளியில் படிக்கக்கூடிய, காசு கட்டி படிக்கக்கூடிய அந்த பணக்கார வீட்டு பிள்ளைகள் படிக்கக்கூடிய அந்த கல்வியை ஏழை பிள்ளைகளும் அரசு பள்ளியில் பயிலக்கூடிய பிள்ளைகளும் படிக்க வேண்டும் அப்படின்னு மத்திய அரசாங்கம் சொல்கிறாங்க. இந்த ஏழை பிள்ளைகள் மும்மொழி கொள்கையோ அல்லது அதிகமாக படித்து விட்டாலோ தமிழ் அழியாது, ஆனால் திமுக அழிந்துவிடும் என்ற பயம் திமுகவினருக்கு அதிகமாக இருக்கிறது. அதனால் இதை தடுக்கிறார்கள். அதனால் பெற்றோர்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றத நான் இந்த இடத்துல சொல்லி நம்ம வீடியோவை முடிச்சுக்கிறேன்.